வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது வியாழக்கிழமை ஸ்பெஷல் குரு வாரத்தில் கொண்டக்கடலையை வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கொண்டக்கடலை வடை ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப்பு ஒரு அளவாக நீங்கள் எடுத்துக்கோங்க, எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப்பு கொண்டக்கடலை நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். புதன்கிழமை நைட்டே ஊற வச்சா தான் நம்ம வியாழக்கிழமைக்கு படைக்க முடியும். அதனால் புதன்கிழமை நைட்டே குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊறணும். இல்லைன்னா காலையில் ஊற வச்சு சாயங்காலம் செய்யுங்க. ஒரு கப்பு கொண்டக்கடலை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு சும்மா டேஸ்ட்டுக்கு மாற்றுறதுக்காக. நீங்கள் இதுக்கு பதில் பொட்டுக்கடலை பவுடர் கூட போட்டுக்கலாம். இப்போது ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு சோம்பு, பூண்டு பல் ஒரு நாலு, கொத்தமல்லி புதினா ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த கடலைப்பருப்பும் பெருஞ்சீரகம் இஞ்சி அரைச்சிக்கலாம். குறை குறைப்பாக பூண்டு நசுக்கி போட போகிறேன். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் ஒரு புடி கடலைப்பருப்பு, சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கிறேன். இதை குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கொண்டக்கடலையை சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு எடுத்துட்டேன். இப்போது இதில் நம்ம இந்த கொண்டக்கடலையை சேர்த்துடலாம். கொண்டக்கடலை சுண்டல், குழம்பு, கிரேவி இந்த மாதிரி செஞ்சு செஞ்சே பார்த்தாச்சு. வடையும் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதையும் நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குறை குறைப்பாக இருந்தால் போதும். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒன்றும் பாதியமாக இருக்கும். அப்படியே இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து கொஞ்சமாக குறசாக அரை குறை குறைன்னு அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு ஒரு நாலு பல் நசுக்கி போடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக ஃப்ளேவராக இருக்கும். அதேமாரி வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலைன்னா கூட நீங்கள் உங்கள் விருப்பப்படி போட்டுக்கலாம். புதினா போடும்போது இந்த வடையில் ரொம்பவே ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது இதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்ச பிறகு நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து உருண்டைகளாக இந்த மாதிரி தட்டில் அடுக்கிக்கிட்டோன்னா எண்ணெய் காயும் போது டக்கு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும். வேலையை நம்ம சுலபமாக ஆக்கிக்கலாம். அப்படியே தட்டி கூட போடலாம்.
இந்த மாதிரி தட்டி உருண்டை உருட்டி எல்லாத்தையும் உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். உருண்டை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசால் வடைக்கு தட்டுற மாதிரி இப்படி தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சௌரியத்துக்கு சின்னதாக எண்ணெய் அதிகமோ கம்மியோ போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். போதும். எண்ணெய் கொள்கிற அளவுக்கு ஒரு நாலஞ்சு போட்டிருக்கிறேன் நான். இது லேசாக கொஞ்சமாக போட்ட உடனே ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆன பிறகு தான் நம்ம வந்து திருப்பி விடணும். இல்லைன்னா வடை உடஞ்சி போயிடும். நான் சொல்கிற குறிப்பெல்லாம் வந்து பிகினர்ஸுக்கான டிப்ஸு. பெரியவங்களுக்கும் சில சமயத்தில் ஏதாச்சும் ஞாபகம் மறதியாக நம்ம கை வச்சிடுவோம், அப்போ விண்டு போக சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வடையை நல்லா எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன் நான். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். வியாழக்கிழமையில் கொண்டக்கடலை வச்சு நீங்கள் டிஷ்ஷு செஞ்சு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு, இல்லை நீங்கள் படைக்கலைனாலும் வியாழக்கிழமையில் கொண்டக்கடலை சேர்த்துக்கும் போது குரு பகவானுடைய அந்த நவகிரகத்தோடைய நன்மைகள்லாம் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா செவரட்டும். பாருங்கள், இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு மேல் பாகம் நல்லா மொறு மொறுப்பாக ஆகிற வரைக்கும் நம்ம செவர விடலாம். எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கணும். நல்லா மொறு மொறுப்பு வரணும். நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கொண்ட கடலை வடையில் நீங்கள் கடலை பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு, அரிசி மாவு அந்த மாதிரி கூட சேர்த்து ஒரு கிரிப்னஸ்க்காக, ஒரு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக, மாவு எனப்பாக வர்றதுக்காக நான் போடுறேன். வெறுமனே நீங்கள் கொண்ட கடலையில் கூட செய்யலாம். ஏற்கனவே நம்ம பதிவு நிறைய போட்டிருக்கிறோம் கொண்டக்கடலை ரெசிபி, கொண்டக்கடலை வடைலாம் நான் போட்டிருக்கேன். வியாழக்கிழமை குரு பகவானுக்காக கொண்டக்கடலை ஆக்டிவேட் பண்ணணும்னு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ புதுசாக வியூவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. புது வியூவர்ஸுக்கும் நான் இதை சொல்கிறேன். நல்லா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கிறதுக்கும், நம்மளுக்கு வீட்டில் நினச்ச காரியம் நடக்கிறதுக்கும், இந்த நல்ல விசேஷங்கள்லாம் கல்யாணம் அந்த மாதிரி மங்களகரமான விசேஷம் நடக்கிறதுக்கெல்லாம் குரு பகவான் தான் துணை இருக்கணும். அதனால் குருவோடைய தானியமான இந்த கொண்டக்கடலையை வியாழக்கிழமையில் ஏதாவது ஒரு வகையில் நம்ம செய்து சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கொண்டக்கடலை வடை ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலாம். நீங்கள் ஏதாவது டிஷ்ஷு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ப்ரோட்டீன் சத்து நிறைய கிடைக்கும். இப்போ இதே மாதிரி அடுத்ததையும் நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், கொண்டக்கடலை வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.